ஹலோ, ஒரு சடனாக ஒரு மெசேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னன்னு தெரியல, இந்த ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸாக எனக்கு மெசேஜ் சேனல் அதிகமாக வந்துட்டுருக்கு எனக்கு. சரி, ரீடிங் பண்ணலாம் சொல்லி கார்ட்ஸ் எடுக்கும்போது இந்த ரெண்டு கார்டு மட்டும் தனியாக போயிட்டு எப்படி வச்சுருக்கணும் அதே மாதிரி தான் விழுந்தது கீழே. சரி ஓகே, இந்த ரெண்டு கார்டு எடுப்போம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏதோ ஒரு விஷயம் மீட்பு மீட்ட போகிறீங்க. சில பேர் உங்களுடைய ரெஸ்பெக்ட், சில பேர் கடன், சில பேர் வந்துட்டு ஒரு ஒரு பாவ செயல்லேருந்து, பாவ செயல் சொல்ல முடியாது, ஒரு உங்களுடைய பாஸ்ட் கர்மா அல்லது உங்களை மீட் எடுக்க போகிறீங்க, ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப்லேருந்து மீட் எடுக்க போகிறீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து உங்களை நீங்கள் மீட்டு எடுக்க போகிறீங்க. ஓகே, சில பேர் மேபி சில பேர் ஏதாவது ஒரு டார்க் எனர்ஜியில் ஒரு நெகட்டிவிட்டியில் மாட்டியிருக்கீங்க, ரொம்ப காலமாக இருக்கீங்க, உங்களுக்கு வழி தெரியல. மேபி இப்போ உங்களுக்கு அதுக்கான ஒரு ஏதோ ஒரு வழி தெரியுதுன்னா அதனால் உங்களுக்கு உங்களுடைய ஃபினான்ஷியல் இருக்கட்டும், உங்களுடைய லைஃப் இருக்கட்டும், அதில் சில விஷயங்கள் உங்களால் மீட்டு எடுக்க முடியாமல் இவ்வளோ காலமாக நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் அந்த விஷயத்தை மீட்டு எடுக்கிற மாதிரி இருக்குது. சில பேர் வந்துட்டு தன்னறியாமல் சில விஷயங்கள் நம்ம நம்ம வந்துட்டு ஒரு தெரிஞ்சு பண்ண மாட்டோம். சம்டைம்ஸ் தெரியாமல் வந்துட்டு ஏதாவது ஒரு பாவச் செயலில் ஏதாவது ஒரு விஷயம் நம்மளை அறியாமல் இல்லை நம்ம தெரியாமல் ஏதோ ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதுலேருந்து மீட்டு வர மாதிரி மீண்டு வர மாதிரி தெரியுது. அதிகமாக வந்துட்டு இங்கே ஒரு டார்க் எனர்ஜி ஒரு அதில் மாட்டி இருந்து அதுலேருந்து வெளியில் வர மாதிரி இருக்குது. ஒரு எனர்ஜிலேருந்து இன்னொரு எனர்ஜிக்கு சேஞ்ச் ஆகுற மாதிரி இருக்குது. இதில் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு Judgement உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கான வழி தெரிஞ்ச மாதிரியும் அதுக்கான அந்த டோர் தெரிஞ்சு அது வழியாக நீங்கள் வந்துட்டு வெளியில் வர மாதிரி உங்களுடைய எனர்ஜி உங்களுடைய பவர் மீட் எடுத்து நீங்கள் திரும்ப பழையபடி நீங்கள் வெளியில் வர மாதிரி இங்கே எனக்கு தெரியுது. மீட்புன்றது எது வேணாலும் இருக்கலாம். வேறு எதனா மெசேஜஸ் உங்களுக்கு டிவைன் கொடுக்க நினைக்கிறாங்களா? உங்களுடைய கடவுள், உங்களுடைய ஏஞ்சல்ஸ், நீங்கள் யாரை நீங்கள் பிலீவ் பண்ணுறீங்களோ அவங்கள நினச்சிக்கிட்டு இந்த ரீடிங்ஸ் பாருங்கள். உங்களுக்கான மெசேஜஸ் உங்களுக்கு கிடைக்கலாம். கார்டு ஃபர்ஸ்ட் கார்டு, இந்த கார்டு எப்போ வந்தாலுமே ஒரு நியூ பிகினிங்ஸ், ஒரு நியூ திங்ஸ் அந்த மாதிரி தான். கண்டிப்பாக உங்களுக்கான Judgement, உங்களுக்கான அந்த ஒரு விடிவு காலம், உங்களுக்கான அந்த ஒரு நியூ லைஃப், ஒரு ப்ராஸ்பர் ஒரு ப்ராஸ்பரிட்டி லைஃப்னு கேட்குது எனக்கு. ஒரு உங்களுக்கான விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயம் மீட் எடு மீட் எடுத்துட்டு நீங்கள் வெளியில் வரீங்க. அது அவங்க அவங்க சுச்சுவேஷன், உங்களுக்கு எந்த மாதிரியான சுச்சுவேஷன் ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா எல்லாம் ஃபோர்ஸ் பண்ணி எடுத்துக்காதீங்க. ஏதோ ஒரு விஷயம் சில பேர் வந்துட்டு வெளியில் சொல்ல முடியாத இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் மறைச்சி வச்சுருக்கீங்க. அது உங்களுக்கு வந்து இத்தனை காலமாக உங்களுக்கு மன மனசுக்குள்ளேயே புதஞ்சி இருந்து உங்களை வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே இருக்குன்னா அந்த விஷயத்தை நீங்கள் வெளி வெளியில் எடுத்துகிட்டு வந்து அது போட்டு உடைக்கிற மாதிரி இருக்க ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் மை உங்கள் மனசு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான அந்த ஒரு விஷயம் நீங்கள் வர மாதிரி இருக்குது. சில பேர் ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்துலேருந்து, ஒரு நெகட்டிவான எனர்ஜிலேருந்து ஒரு நியூ எனர்ஜிக்கு நீங்கள் வர மாதிரி இருக்கு. ஒரு சூப்பர் ஹீரோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். யாருக்கா சூப்பர் ஹீரோனா லைக் ஒரு பேட்மேன், ஒரு ஸ்பைடர்மேன் அந்த மாதிரியான ஒரு விஷயம் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு Judgement, உங்களுக்கான கன்ஃபியூஷன்ஸ் கிளியர் ஆகுது. ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் வெளியில் வரீங்க. ஓகே, நான் வேறு கார்ட்ஸ் எடுக்கிறேன். வேறு ஏதாவது விஷயம் உங்களுக்கு தெரியணுமான்னு பார்க்கலாம். சில பேர் மேபி உங்களுடைய பர்பஸ் என்னன்றது இப்போ தான் நீங்கள் உணர்ந்த மாதிரியும் இருக்கலாம். ஏதோ ஒரு பெரிய விஷயத்துலேருந்து இவ்வளோ காலம் உங்களுக்கு தெரியாத ஒரு வெளியில் வர முடியாத ஒரு விஷயத்துலேருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளியில் வர்றது தெரியுது. சாலிட்யூட், ஏதோ ஒரு மாயையான ஒரு உலகத்தில் இருந்து இப்போதைக்கு ஒரு ஃப்ரீடம், கரெக்டாக கரெக்டாக ஒரு ஃப்ரீடம், ஒரு மாயான ஒரு உலகம், ஒரு ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் சிக்கியிருந்தீங்க. அந்த இடத்துல இருந்து ஃப்ரீடம் நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் வெளியில் வர மாதிரி இருக்குது. ஒரு பீஸ்ஃபுல், அது என்ன வேணாலும் இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி இலுமினேஷன், இன்னும் உங்களுடைய சோல் லெவலில் நீங்கள் வளர்ந்துட்டு வர மாதிரி இருக்குது. ஒரு ஸ்பிரிச்சுவல் லெவலில், ஒரு சோல் லெவலில் நீங்கள் வந்து வளர்ந்துக்கிட்டு வர மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே வந்துட்டு கொஞ்சம் உணர்ந்த மாதிரி, சில விஷயங்கள்ல உணர்ந்த மாதிரி இருக்கு. ஏதோ ஒரு விஷயம் உணர்ந்த மாதிரி இருக்கு. Dakshina Kali number seven significant. Maybe காலைல கூட நம்பர் செவன் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். தட்சிணா காளி ஒரு எனர்ஜிலேருந்து விடுபட்டு ஒரு புது எனர்ஜிக்கு நீங்கள் மாறி வர மாதிரி இருக்கு. தெரியுதா? தட்சிணா காளி. உங்களுக்கான Judgement, உங்களுக்கான ஒரு பாதை, உங்களுக்கான ஒரு விடிவு காலம், உங்களுக்கான ஒரு எழுதப்பட்ட ஒரு ஸ்டோரி, டெஸ்டினி, உங்களுக்கான ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வெளியில் வர மாதிரி இருக்குது. ரொம்ப காலமாக அடப்பட்டு இருந்த ஒரு விஷயத்துலேருந்து ஒரு புது விஷயத்தில் உங்களை நீங்கள் மீட்டெடுக்கிறீங்க. ஏதோ ஒரு விஷயத்துல உங்களை நீங்கள் மீட்டெடுத்து மீட்டெடுக்கிறீங்க. சில பேருக்கு நீங்கள் அதுலேருந்து வெளில வரீங்க. சில பேர் உங்களுடைய சோல் ஒரு விஷயத்துலேருந்து வெளியில் வர மாதிரி இருக்குது. ஒரு சில பேர் உங்களுடைய ஒரு கடமை அதில் நீங்கள் கட்டுப்பட்டு நீங்கள் ரொம்ப காலமாக இருந்த மாதிரி இருக்குது. அதுலேருந்து நீங்கள் உங்களுக்கான ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வெளில வர மாதிரி இருக்குது. மீட்புன்றது ஒரு சிக்னிஃபிகண்ட் இந்த இடத்துல. Okay, take care, God bless.